சோழவந்தானில் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி பெருந்திருவிழாவின் நிறைவு நாளில் வைகை ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவத்தில் அம்மனுக்கு பூ ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சி. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா பதினேழாவது நாளில் மாலையில் கோவிலில் உள்ள கொடிமரத்தில் இறங்கும் வைபவம் நடைபெற்றது. அதனை அம்மன் அலங்காரத்தில் நான்கு ரத வீதி வழியாக சென்று வைகை ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவத்தில் அம்மனுக்கு பூ, மஞ்சள், பால், பன்னீர், நெய், தேன் என பதினெட்டு வகை திரவியம் கொண்டு மஞ்சள் நீராட்டி அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து வைகை ஆற்றின் நடுவே பூ அலங்கார மேடையில் அம்மனுக்கு சர்வ அலங்காரத்தில் பூ ஊஞ்சலில் காட்சியளித்தார். இதனை அடுத்து கோவில் பூசாரிகள் சண்முகம், கண்ணன் அம்மனுக்கு தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு விபூதி குங்குமம் பிரசாதம் வழங்கினர். வைகை ஆற்றில் விடிய விடிய நடைபெறும் தீர்த்தவாரி உற்சவ விழா காண சோழவந்தான் அதன் சுற்று பகுதிகளில் கிராமங்களில் இருந்து தங்கள் குடும்பத்தினருடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் தீர்த்தவாரி உற்சவ விழாவில் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து அருள் பெற்றனர்.
வச்சு வடக்கு முகம் பார்த்த மாறி நடனம் ஆடி வராளே.
அவ நடனமாடி வாராளே,
அவ நடனம் ஆடி வராளே.
அவ நடனமாடி வாராளே,
அங்க நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
ஏ நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
வட்ட நில பொட்டு வச்சு வடக்கு முகம் பார்த்த மாறி நடனம் ஆடி வராளே.
ஏ நடனமாடி வாராளே, அவ நடனமாடி வாராளே,
அவ நடனம் ஆடி வராளே. அங்க நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
ஏ நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
வைரத்தால கல் பதிச்சு வண்ண வண்ண அரங்கட்டி வடிவமாக வராளே.
ஏ வடிவமாக வாராளே, அந்த வடிவமாக வாராளே,
அங்க வடிவமாக வராளே. அந்த வடிவமான காளி அவ திருவத்தூரு மாறி.
அந்த வடிவமான காளி அவ திருவத்தூர் மாறி.
பத்து விரல் மோதிரமா பதக்கஞ்சங்கிலி மின்னிடவே பருவமாக வராளே.
ஏ பருவமாக வாராளே, ஏ பருவமாக வாராளே,
அவ பருவமாக வராளே. அந்த பருவமான காளி அவ மருவத்தூரு மாறி.
ஏ பருவமான காளி அவ மருவத்தூர் மாறி.
மஞ்சமுகமத்தியில குங்குமத்திலகமிட்டு குழந்த மாறி வராளே.
ஏ குழந்தை மாறி வாராளே, ஏ குழந்தை மாறி வாராளே,
அவ குழந்த மாறி வராளே. அங்க குழந்தையான மாறி அவ கொல்லாங்குடி காளி.
அந்த குழந்தை மாறி யாரு அவ கொல்லாங்குடி மாறி.
பச்சரிசி பல்லழகி பச்சை நிற பட்டுடுத்தி பருவமாக வராளே.
ஏ பருவமாக வாராளே, ஏ பருவமாக வாராளே,
அவ பருவமாக வராளே. அங்க பருவமான மாறி அவ பட்டு கோட்டை மாறி.
அந்த பருவமான மாறி அவ பட்டு.